கோடீஸ்வர வர்த்தகர் எலான் மஸ்க் அமெரிக்க கட்சி என்ற பெயரில் புதிய கட்சியை ஸ்தாபித்தமை தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விமர்சித்துள்ளார். எலான் மஸ்க் புதிய கட்சியை ஆரம்பித்தமை ஆபத்தானது என அவர் தெரிவித்துள்ளார்.
இரண்டு முக்கிய கட்சிகளுக்கு மேலதிகமாக மூன்றாவது கட்சியை ஆரம்பிப்பது குழப்பத்தை அதிகரிக்கும் என அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்தார்.
I think it's ridiculous to start a third party. We have a
ஆம், அது தொடர்பில் பார்த்தேன். அது சாதகமாக மாறும் என நான் நினைக்கவில்லை. எம்மிடம் இப்போதே குடியரசுக் கட்சி, ஜனநாயகம் என பலம் பொருந்திய இரண்டு கட்சிகள் உள்ளன. இவ்வாறான நிலையில் மூன்றாவது கட்சி ஒன்றை ஸ்தாபித்தல் என்பது மிகவும் அபத்தமானது என நான் நினைக்கின்றேன். மூன்றாவது கட்சியை தொடர்ச்சியாக நீண்ட காலத்திற்கு முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது. கால ஓட்டத்தில் அந்த கட்சி நிராகரிக்கப்படும்.
uh, I think it's ridiculous.
அமெரிக்காவில் பிரதான கட்சிகளுக்கு சவால் விடுக்கும் நோக்கில் புதிய கட்சியை ஆரம்பித்துள்ளதாக ஈலோன் மாஸ்க் நேற்று தெரிவித்திருந்தார். ஆட்சியாளர்களின் வீண் செலவுகள், ஊழல்களால் வங்குரோத்தடைந்த நாட்டினுள் மக்கள் ஜனநாயக உரிமையை இழந்துள்ளதாகவும் மக்களின் சுதந்திரத்தை மீண்டும் பெற்றுக் கொடுப்பதற்காகவும் அமெரிக்க கட்சி ஸ்தாபிக்கப்பட்டதாக அவர் மேலும் தெரிவித்திருந்தார். பதினேழாவது பிரிக்ஸ் மாநாடு பிரேசிலில் உள்ள ரியோ டி ஜெனீரோ நகரில் கடந்த ஐந்தாம் தேதி ஆரம்பமானது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பிரிக்ஸ் உறுப்பினரான ஈரான் மீதான இஸ்ரேல் அமெரிக்க தாக்குதல்கள், காசா பகுதியில் இடம்பெற்ற படுகொலை, யுக்ரைன் போர் உள்ளிட்ட பூகோள அரசியல் நெருக்கடிக்கு மத்தியில் இந்த மாநாடு நடைபெறுகின்றமை சர்வதேச ஊடகங்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. டொனால்ட் ட்ரம்பின் புதிய வரிகளினால் ஏற்படும் தாக்கங்கள் தொடர்பில் இந்த மாநாட்டில் கவலை தெரிவிக்கப்பட்டது. இந்த ஆண்டு மாநாட்டில் இரண்டு பிரதான நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்காமை சர்வதேச ஊடகங்களின் கவனத்தை அதிகளவில் ஈர்த்துள்ளது. பதினேழாவது பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் கலந்து கொள்ளவில்லை என்பதுடன் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் நிகழ்நிலை ஊடாக இணைந்திருந்தார். குறித்த பிரிக்ஸ் மாநாட்டில் ரஷ்யாவின் வெளிவிவகார அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் பங்கு பெற்றிருந்தார். பனிரெண்டு ஆண்டுகளின் பின்னர் சீன ஜனாதிபதி இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளவில்லை என்பதுடன் சீன பிரதமர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. ஈரான் ஜனாதிபதி மசூத் பெஸ்கோவும் மாநாட்டில் பங்கேற்கவில்லை. அவர் சார்பில் ஈரான் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அரக்சி கலந்து கொண்டார். இந்திய பிரதமர், தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி, ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் உள்ளிட்டோர் குறித்த மாநாட்டில் பங்கு பெற்றிருந்தனர்.